உலகெங்கும் உள்ள அனைத்து தமிழ் மக்களுக்கும் இனிய வணக்கம். சோ இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்கன்னா, பத்தொன்பதாவது தேசிய நெல் திருவிழா வந்து பாத்தீங்கன்னா வில்லியம்பாக்கம் செங்கல்பட்டு மாவட்டத்துல நடந்துகிட்டு வந்திருக்கு. அதுக்கு தான் நம்ம வந்து ஸ்பெஷலா வந்து வந்திருக்கோம். சோ இந்த எக்ஸ்போ பொறுத்த வரைக்கும் பாரம்பரிய நெல் வகைகள், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்கானிக் வந்து சீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. எல்லாத்தையும் உள்ள போய் நம்ம கவர் பண்ணலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனல் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐகான் ஆல் வந்து கொடுத்துங்க. அதே போல யூடியூப்ல ஹைப்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு. அந்த ஒரு ஆப்ஷனை அழுத்துனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ நம்ம இந்த பத்தொன்பது தேசிய நெல் திருவிழாக்கு டைரக்டா உள்ள போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சமைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
ஐயா, நான் தாம்பரத்துலேருந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சமைக்காமலும் சில பேர் தயார் பண்ணிட்டு இருக்காங்க.
என்னுடைய சொந்த ப்ராடக்ட் வந்து ஆர்டிடிஎஸ் ப்ராடக்ட்ஸு.
நிறைய கூட்டம் மக்கள் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு போயிட்டே இருக்காங்க.
இது வந்து ஊதுவத்தி, சாம்பிராணி, அப்பளம் எல்லாம் மேனுஃபேக்சர் பண்ணுறோம்.
இதெல்லாம் இந்த செல்வந்தர்களுடைய உதவி இல்லாம செய்ய முடியாது.
இந்த ஊதுவத்தி வந்து அரை மணி நேரம் எரியும். இது வந்து பைனாப்பிள் ஃப்ளேவரு.
அப்போ செல்வந்தர்லாம் மோசமானவர்கள் இல்லை, நல்ல உள்ளமான செல்வந்தர்கள் ஊர் ஈனர்கள்
இது வந்து சாம்பிராணி ஒரு மணி நேரம் எரியும் உங்களுக்கு. இது ஓ எல்லாமே ஓன் ப்ராடக்ட். தாம்பரத்தில் வசிக்கிறேன். இது வந்து ஊதுவத்தி சாண்டல் ரெண்டு மணி நேரம் எரியும், கேரண்டியாக கொடுக்கலாம்.
இன்னொரு உவமையோட வள்ளுவன் சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, பயன் மரம் உள்ளூர் பழுத்த காலம்.
ரெண்டு மணி நேரம் எரியலாம், காசு ரிட்டர்ன் பண்ணிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். ரொம்ப ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அதே மாதிரி சோடா மாவு இல்லாத அப்பளம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்போ பழங்காலத்து மரத்தை நாவ மரமா இருக்கலாம், மாமரமா இருக்கலாம், மரமா இருக்கலாம்.
பச்சை மிளகாய், பூண்டு இந்த ஃப்ளேவர் எங்கேயுமே கிடைக்காது. அது
அது ஊருக்கு வெளியே காய்ச்சிருந்து பிரயோஜனம் இல்லை.
இது வந்து மிளகு சீரகம் போடுறோம்.
பயன் மரம் உள்ளூர் பழுத்த காலம்.
இது வந்து பச்சை மிளகாய் பூண்டு.
உள்ளூர்லயே அந்த மரம் பழுத்து போனா ஊர்ல இருக்கிற எல்லாரும் போட்டு சாப்பிடுவாங்க.
இது பிளெயினாக அப்பளம் பண்ணுறோம். எல்லாமே இயற்கை முறையில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
குழந்தைகள் இருந்து வயசானவங்க எல்லாரும் போட்டு.
நாங்கள் வந்து தாம்பரத்தில் வந்து சொந்தமாக சுய தொழில் தொழில் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது மாதிரி நயனுடையவர் கண்ணுல செல்வம் சேர்ந்துருச்சானால்
அது மக்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் அலெக்சாண்டர். நான் வந்து பாண்டிச்சேரியில வந்து இசையம்பலம் பள்ளியில வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். மாணவர்களுக்கு வந்து அங்க வந்து இயற்கை விவசாயத்தை வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். அதே சமயத்துல நம்ம இந்த மாதிரியான இயற்கை முறையில விளைஞ்ச பொருட்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம எடுத்து வந்து எல்லாருக்கும் வேலையை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எடுத்து வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா கொல்லிமலை அண்ணாச்சி, இது வந்து அண்ணாச்சி நாத்து விற்பனை பண்றோம். ஒரு வருஷத்துல வரக்கூடியது அண்ணாச்சி நாத்து. இதை நட்டீங்கன்னா ஒரு வருஷத்துல காய் வந்துடும். இது கொல்லிமலை ஸ்பைசஸ், சீரகம், சோம்பு, அண்ணாச்சி, ஸ்டார் அனிஸு, அதுக்கப்புறம் மிளகு, கிராம்பு, மராட்டி மொக்கு, பட்டை, உளுந்து, ரத்தசாலி அரிசி, இலுப்பு சம்பா அரிசி, கருப்பு கவுனி அரிசி, கேழ்வரகு, இது எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. அதே போல நீராபானமும் அவைலபிள் இருக்கு. நீராபானம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது தென்னீரா தென்னை மரத்துல இருந்து எடுக்கக்கூடிய, தென்னை மரத்துல இருந்து ஃப்ரீஸ் பண்ணி நமக்கு எடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம வந்து குடிச்சோன்னா உடல் ஃபுல்லாத்தையும் குளிர்ச்சியாக்கக்கூடிய தன்மை கொண்டது. அதனால இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம் ஃபுல்லாவே. அதாவது நமக்கு வந்து வருஷம் ஃபுல்லா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் எதுல இருந்து கிடைக்கும்னா தென்னை மரத்துல இருந்து தான் கிடைக்கும். இளநியாவோ இல்ல தேங்காயாவோ எப்படியோ கிடைக்கும். அப்போ வருஷம் ஃபுல்லா நமக்கு காய் கொடுத்துட்டு இருக்கா அது வந்து சம உடம்பு வந்து சமநிலைப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளது. அதனால இதை வந்து நம்ம சேல்ஸ் பண்றோம். இது நம்ம உடம்பு வந்து முழுக்க முழுக்க குளிர்ச்சிப்படுத்தும். இந்த பொருள் எல்லாம் உங்களுக்கு தேவைன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு என்ன தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய contact number eight five two five zero one nine one three six. Alexander என்னுடைய பேர்.
ஆ, வணக்கம். என் பேர் மணிக மகிழ்வன மணிகனுங்க. நான் ராணிப்பேட்டிலேருந்து வந்துட்டு இருக்கேன். நம்ம இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செங்கல்பட்டு மாவட்டம் வில்லியம்பாக்கம், வில்லியம்பாக்கத்தில் ஒரு நெல் திருவிழா நடந்திருக்கு. அங்கே நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். என்னன்னா, நம்ம பாரம்பரிய காய்கறிகள் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது வகையான காய்கறிகளை இங்கே காட்சிப்படுத்திருக்கோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த மாதிரி சொன்னால் புடலங்காய்னா இன்னைக்கு நம்ம இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம் இல்லையா? சின்னதாக மார்க்கெட்டில் வருது. ஆனால் இந்த மாதிரி நீட்டாக புடலங்காய் இருக்குது. இது சிட்டு பாருங்க. இங்கே மக்காசோளம் பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக மஞ்சள் அந்த மாதிரி தான் போட்டிருப்போம். இந்த மாதிரி சிகப்பு மக்காசோளம் இருக்குது. இது வந்து மல்டிகார்ன் சொல்லுவோம், பல மக்காசோளம். இது பாப்கார்ன், இது வெள்ளை மக்காசோளம், இது கருப்பு, இது மஞ்சள்லேயே ஒரு வகைங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி இருக்குது. உங்கள் சுரக்காயில் ஒரு பத்து வெரைட்டி, தக்காளியில் அந்த மாதிரி ஒரு பத்து வெரைட்டி வச்சுருக்கோம். ஒரு நூற்றி ஐம்பது வகையான காய்கறி கொண்டு வந்திருக்குங்க. விதை தேவைப்படுறவங்க கால் பண்ணலாம். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா nine zero two five two seven zero one two zero. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்க வந்து இயல் உணவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கானிக் கம்பெனி வச்சு நடத்திட்டு இருக்கோம். இங்க வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா கிராசரிஸும் கிடைக்கும். கிராசரி மீன்ஸ் மளிகை சாமான் எல்லாமே கிடைக்கும். ஆக்சுவலி இது வந்து மிளகு, நீட்டு மிளகு, அஹ் மிளகாய், அதுக்கப்புறம் நாட்டு மிளகு, அதுக்கப்புறம் அவல் வகை இருக்கு, நிறைய அரிசி வகை, தூய மல்லி, குள்ளக்காரு, அதுக்கப்புறமா கருப்பு கவுனி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அவல் இருக்கு. பூங்கார், அந்த மாதிரி எல்லா விதமான அரிசியில இருக்கிற அவல் இருக்கு. சோளம் அவல், அதுக்கப்புறம் ராகி அவல், இந்த மாதிரி அவல் ஐட்டம் இருக்கு. அது மட்டும் இல்லாம கலர் ரைஸ், அதாவது சி- இது சகப்பரிசி, அந்த மாதிரி அரிசிங்க எல்லாமே இருக்கு. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, பூங்காறு, இது வந்து ஆத்தூர் கிச்சடி சம்பா, காட்டு யானை, இந்த மாதிரி நிறைய அரிசிங்க இருக்கு. அது மட்டும் இல்லாம சாப்பாடு அரிசி வந்து ஆஹ், ஆத்தூர் கிச்சடி சம்பா, சிவன் சம்பா, தூய மல்லி, அந்த மாதிரி வீட்டுக்கு சாப்பாடுற சாப்பாடு அரிசி இருக்கு. அப்படி போட்டா மில்லட்ஸ் அந்த மாதிரி இருக்கிறதுல வந்து குதிரைவாலி, கம்பு, சாமை, அதுக்கப்புறமா திணை, வரகு, அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. சோளம், அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அதுக்கப்புறமா வீட்டுல தாளிப்புக்கு யூஸ் பண்ற பொருள் மாதிரி மிளகு, சீரகம், வெந்தயம், மஞ்சத்தூள், சோம்பு, துவரம்பருப்பு, அதே மாதிரி அந்த மில்லட்ஸ்லயே வந்து கொள்ளு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் துவரம்பருப்பு. துவரம்பருப்புலயே ரெண்டு துவரம்பருப்பு இருக்கு. இது வந்து ஆஹ் எப்படி சொல்றதுன்னா ஒரு மாதிரி மண் கட்டி அந்த மாதிரி பதப்படுத்தின துவரம்பருப்பு. இதுல வந்து ஸ்ட்ரென்த் வந்து அதிகம். இது வந்து நார்மலா நம்ம யூஸ் பண்ற துவரம்பருப்பு. இது வந்து பச்சை பயிறு அந்த மாதிரி. அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரை, கருப்பட்டி வெல்லம், நார்மலான வெல்லம், அதுக்கப்புறம் இந்து உப்பு இருக்கு. அது இல்லாம வீட்டுக்கு யூஸ் பண்ற ஆயில், கடலை எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், சமையலுக்கு யூஸ் பண்ற ஆயில். அது மட்டும் இல்லாம அஹ், நிறைய வகையான சோப்பு இருக்கு. ஆவாரம் பூ, சிகர்காய், அந்த மாதிரி டிஃப்ரெண்டான சோப்புங்க நிறைய இருக்கு. மூலிகை சோப்புலாம் இருக்கு. அதுக்கப்புறமா கஞ்சி மாவு இருக்கு.
செவன் அந்த நம்ம பார்த்தோம்ல, இங்க பார்த்த எல்லா விதமான க கருப்பு அரிசி, சிவப்பு அரிசி இதெல்லாம் சேர்ந்து ஒரு சிக்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் ரைஸ் சேர்ந்த கஞ்சி மாவு இருக்கு.
நிகழ்ச்சியை முடிந்தவுடன்
அதுக்கப்புறம் நார்மலா வீட்டுக்கு தேவைப்படுற கடுகு, உடச்சக்கல்ல அந்த மாதிரி எல்லா விஷயமும் இருக்கு. இது எல்லாமே ஆர்கானிக்கான பொருள். இதுல வந்து பாதி அரிசி வகைகளா வந்து எங்களோட ஓன் ஃபார்மிங்ல இருந்து நாங்க ப்ரொடியூஸ் பண்ற பொருட்கள். கான்டாக்ட் நம்பர் வந்து இதோ பேனர், இந்த பேனர்ல இருக்க கான்டாக்ட் நம்பர் தான்.
பர்ச்சேசிங் நம்ம பண்ணிக்கலாம். ஹால் இதாக இருக்கும்.
விசிட்டிங் கார்டு. இதுல இருக்க ஸ்கேனரை ஸ்கேன் பண்ணா கேட்லாக் வரும், எந்தெந்த பொருள் எவ்வளோ எவ்வளோ கேஜி என்னென்ன பிரைஸ் அப்படின்னு சொல்லி.
அவர்கள்
சென்னை சரௌண்டிங்ஸ்ல இருக்கவங்களுக்கு ஆன்லைன் டெலிவரியும் உண்டு.
வைக்க வேண்டும்.
ம்.
ஏன்னாக்கா விவரம் வெளியே தெரிஞ்சுதான் போலீஸ்காரன் கூட்டிட்டு போயிடுவான்.
என் பேர் லட்சுமி. நான் காஞ்சி சின்ன காஞ்சிபுரத்துல இருந்து வரேன்.
அங்க போய் போன அடுத்த பாருங்க, அடுத்த பக்கத்துல டாக்ஸில ஏற்றி கேட்பாங்க, கூட பக்கம் கேட்பான்.
நான் வந்து எல்லா வகையான தொக்கு ஐட்டம் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நான் மொடவாட்டுக்கால் தொக்குல இருந்து மூக்குரட்டை தொக்குல இருந்து எல்லாமே பிரண்டை, தூதுவளை, ஆவாரம் பூ, அந்த மாதிரி எல்லா வகையான தொக்கும் நான் பண்றேன்.
ஏன் இந்த சிக்கல்? ஆகையினால அவனும் இயற்கை மரணம் எழுதுறான், இவங்களும் இயற்கை மரணம், எல்லாம் இயற்கை இயற்கை போயிட்டே இருக்குது.
அது ஒரு இருபது வகையான தொக்கு.
நான் வெட்டி வெட்டி காத்துருந்தேன்.
அது மாதிரி இல்லாம இந்த பசங்க எல்லாம் வந்து கடல மாவு கடையில சாப்பிடுறோம் இல்லையா, அதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்றதுனால வெள்ளை சோளத்துல வந்து நான் ரிப்பன் பக்கோடா பண்ணியிருக்கேன்.
அப்ப அவன் மறுபடியும் வாசல் அந்த நான் செத்து போயிருந்தேன்.
கருப்பு வந்து க கம்புல வந்து காரா பூந்தி பண்ணிருக்கேன்.
உன்னை கொள்வது எப்படி கிருஷ்ண கேட்டால அதுதான் கர்ப்பிணிக்கு லைன் கிருஷ்ண கொலைப்பட்டதானே கிருஷ்ண சொன்னேன்.
கருப்பு கவுனி அரிசியில பண்ணியிருக்கேன். இதை இதை பாத்தீங்கன்னா வெள்ளை வந்து தினை அரிசி, கேழ்வரகு, இதுவும் கருப்பு கவுனி மிச்சர் பண்ணியிருக்கோம். இது வந்து உளுந்து தட்டை, கருப்பு கவுனி வந்து அதிரசம் பண்ணியிருக்கேன்.
இப்ப உன்னை கொலை பண்ணதுக்கு இல்லையா, அப்புறம் எப்படி அதுன்னு கேட்டான்.
இது மாதிரி பாரம்பரிய கீரை வகையெல்லாம் வந்து இட்லி பொடி பண்ணியிருக்கோம்.
மறுபடியும் நான் எப்படி அழைக்கணும்னு சொன்னேன்.
அந்த மாதிரி எல்லா வகையான பண்ணியிருக்கோம்.
அப்ப அவன் சொன்னான், பயோசைடு எந்த உயிரியா இருந்தாலும்
இது வந்து எல்லா வகையான சிறுதானியத்துல அவுள் வகையிலும் எல்லா அவுள் வகையும் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் கொரியர் மூலியமாவும் கொடுக்குறேன் எல்லாருக்கும்.
பைசைடுனா ரெண்டு சொன்னேன் பயாலஜினா தாவரம் பை பை
எனக்கு வீட்டில் வந்து வாங்கிக்கிறவங்களும் வாங்கிக்கலாம். நான் சின்ன காஞ்சிபுரம் தான்.
அப்போ பயோ பயோசைடும் போயிட்டோம்னா எந்த உயிரியா இருந்தாலும் கொலை பண்ணணும்னு அர்த்தம்.
தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி தொண்ணூத்தி ஒன்பது நாற்பத்தி மூணு நாற்பது முப்பத்தொன்னு தொண்ணூத்தஞ்சு என்னுடைய நம்பர்.
அப்ப அவன் மறுபடியும் கேட்டேன், ஏன்?
வணக்கண்ணா, என்னோட பேர் குலசேகரன். நான் ஆற்காடுலேருந்து வரோம். நாங்கள் நாட்டு மாட்டு வச்சுருக்கோம். அதுலேருந்து மதிப்பு கூட்டல் பண்ணிட்டு இருக்கோம். இது ஊதுபத்தி பண்ணிட்டு இருக்கோம். இதில் பூக்கள் போட்டு ஊதுபத்தி சுத்தமான கெமிக்கல் இல்லாமல் பண்ணுறோம்.
இப்பொழுது புத்தகங்களுக்கு திரைப்பட ஆரம்பிப்போம்.
இது வர இதில் வர சாம்பல் எடுத்து விபூதியாகவும் யூஸ் பண்ணலாம், செடிக்கும் யூஸ் பண்ணலாம்.
அனைவருடைய ஒத்துழைப்போடு ஆசிரியரும் அவர்கள் ஆகியோரும் புத்தகத்தை ஆரம்பித்து தெரிவித்து புத்தகத்தை திரு ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களும் திரு ஜெயச்சந்திரன் ஐயா அவர்களும் மேனகா மேடம் அவர்களும் டெண்டுல்கர்
கெமிக்கல் கிடையாது. அடுத்து இதில் கப் சாம்பிராணி பண்ணுறோம். இதில் வெண்கடுகு, மருதாணி விதை, பச்சை கற்பூரம், குங்குளியம், பால் சாம்பிராணி, பசும் சாணம் பண்ணுறோம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தலைக்கு ஈரம் எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணலாம். காற்றை சுத்தப்படுத்தும், உடம்புக்கு நல்லதுங்க. அடுத்து திருநீர் பண்ணுறோம்.
தலைமையாசிரியர்.
அடுத்து எல்லாமே நாட்டு மாடு தான். அடுத்து மஞ்சள், மஞ்சள்ல பண்ற குங்குமம், வெண்கடுகு, இது எலுமிச்சை சாறு, வெண்காரம், படிகாரம் வச்சு பண்றோம். அடுத்தது ஜவ்வாது பண்ணிட்டு இருக்கோம். இதுல ஒரு பாக்ஸ்லேயே வந்து பத்து விதமான வாசனைகள் போட்டு பேக்கிங்கும் பண்றோம், தனியாகவும் பண்றோம். இது நூறு கிராம், இது இரநூறு கிராம்னு சொல்லிட்டு. அடுத்து பஞ்சகாவிய விளக்கு பண்றோம். பால், தயிர், நெய், கோமியத்துல, சாணத்துல பண்றது. உங்களுக்கு இது எது தேவைப்பட்டாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். என்னோட number nine five double zero seven nine eight zero eight nine. நன்றி.
ஸோ கைஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அடிக்கடி நமக்கு சேனல்ல வந்துகிட்டே இருக்க போது. இதுக்கப்புறம் நான் ஸ்டாப்பா உங்களுக்கு வரும். நீங்க செவன்ல ஒன்று வேணா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்ல இந்த காணொலி பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. யூடியூப்ல பாக்குறா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஆதரவு கண்டிப்பா எங்களுக்கு தேவை. இந்த வீடியோ பார்த்துக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் கண்டிப்பா உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.